பெருமக்களே, பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், போராடு, நேர்மையாக போராடு. அதனால் தான் ஆப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய மகனுடைய ஆசிரியருக்கு கடிதம் எழுதினார். Please teach him, dear teacher, please teach him that a cent earned by him is more valuable than a dollar found என்று எழுதினார். அவனே சம்பாதிக்கிற ஒரு காசு கீழே கிடைத்த ஒரு ரூபாயை விட விலை மதிப்பு மிக்கது என்று என்னுடைய மகனுக்கு சொல்லித்தாருங்கள் என்று. அதுதான் ஊக்கமுடைமை. பெற்றோர்கள் சொல்லுவதனால பிள்ளைகள் திருந்த மாட்டார்கள், வாழ்வதனால் தான் திருந்துவார்கள், வாழ்ந்து காட்டுவதனால் தான் திருந்துவார்கள். இப்ப இங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க, நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா பிள்ளைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க. பொன்னியின் செல்வன் படம் வந்ததுன்னு அதாவது ஓடி போய் பொன்னியின் செல்வன் புக்கை வாங்கி எவ்வளவு பேர் ரெண்டு சாப்டருக்கு மேல படிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இளமை என்பது எதையும் எதிர்த்து நிற்கிற துணிச்சலை தானே பெற்றிருக்கக்கூடிய ஒரு பருவம். அந்த பருவத்திலே இருப்பவர்கள் தலைமை பொறுப்புக்கு வருகிற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெருமக்களே, என்னுடைய நேரம் கிட்டத்தட்ட நிறைவடைய போகிறது. நான் நிறைவாக ஒன்றே ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் பிள்ளைகளுக்கு அந்த போராடுகிற மனப்பான்மையை கொடுக்க வேண்டும் என்பதற்கு நம்ம எல்லாருக்கும் அடி அடிக்கடி நாம் கேள்விப்பட்ட ஒரு கதையாக கூட அது இருக்கலாம். டெல்லியில லக்ஷ்மி அகர்வால் என்று ஒரு பெண், பதினஞ்சு வயசு குழந்தை, பெண்ணுன்னு கூட சொல்ல முடியாது, பச்சை பிள்ளை. அந்த குழந்தைக்கு அந்த தெருவில் இருக்கிற ஒருத்தன், அவனுக்கு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஓயாம லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கான், ஓயாம லவ் லெட்டர் கொடுக்குறான். இந்த நிலைமை நம்முடைய வீட்டில் இருக்கிற நம்முடைய குழந்தைகளுக்கு வராது என்று நாம் நம்புகிறோம், வேண்டுகிறோம். ஒருவேளை வந்துட்டா ஒருவேளை வந்துட்டா என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? அதெல்லாம் பேசவே கூடாது, என் வீட்டில் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம பாசிட்டிவா இருக்கணும். ஆனா நெகட்டிவா ஏதாவது நடந்தா எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தோழி ஒருத்தி இருந்தா, ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு படம் வந்தது. அந்த படம் பேர் நான் சொல்ல விரும்பல, ரொம்ப மோசமான படம். அந்த படத்துல பஸ்ஸில் சில இளைஞர்கள் ஒரு பெண்ணை உரசுற காட்சியை ரொம்ப மோசமா காமிச்சிருந்தாங்க. என் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு மகன்கள், ப்ளஸ் டூ படிக்கிறான் ஒருத்தன், டென்த்து படிக்கிறான். இவ தன் மகன்களோட அந்த படத்துக்கு போனான். நான் சொன்னேன், உனக்கு அறிவு இருக்கா? இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு உன் பசங்களோட நீ போவியா? அந்த காட்சி வர்ற பாக்யராஜ் ஒரு படத்துல சில்லறையை கீழே போட்டு எல்லாரும் எடுக்க சொல்லுவாரு, அப்படி ஏதாவது செஞ்சியா? இல்லை அந்த காட்சியை பாருன்னு என் மகனுக்கு சொன்னேன். நான் சொன்னேன், அறிவு இருக்கா உனக்கு? இந்த காட்சியை பார்க்கலாமா? அவர் சொன்னா, பார்க்கணும் பாரதி, பார்க்கணும். அதை பார்க்குற போது அவங்களுக்கு சங்கடமா இருக்கு. ஏன்னா அம்மாவோட போய் பார்க்குற படமா இது?
அவங்களுக்கு சங்கடமா இருக்கு. வீட்டுக்கு வந்தோடனே என்னோட பேசாம தலையை குனிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. நான் கேட்டேன், அந்த காட்சியை பார்த்தியான்? உடனே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அம்மா போய் இப்படிலாம் எம்பாரசிங்காக கேட்குறாங்களேன்னு சொல்லி ஒரு மாதிரி முகம்லாம் செவந்து போச்சு. நான் சொன்னேன், இதை நீ ஏன் பார்க்கணும்னு நான் நினைச்சேன்னா, அந்த பசங்க நடந்துக்கிட்டா மதி உங்க அம்மாட்ட யாராவது நடந்துக்கிட்டா உனக்கு எப்படி இருக்கும்? நீ ஒரு நாளும் ஒரு பெண்ணை அப்படி நடத்தக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அழைத்து கொண்டு போனேன். ஒரு பெண் என்கிறவள் உடல் மாத்திரமல்ல, அவள் ஒரு மூளை, அவளுக்கு மனது இருக்கிறது, அவளுக்கு ஆன்மா இருக்கிறது. இயற்கை ஆணையும் பெண்ணையும் இரண்டு விதமாக படைத்திருக்கிறதே தவிர அவளும் ஒரு மனித உயிர், அவளுக்கு அறிவு இருக்கு, அவளுக்கு மனசு இருக்கு. Treat her as your equal, உன்னோடு சமமானவள் என்று அவளை நடத்து என்பதை என் மகன்களுக்கு வேற எப்படி சொல்லித்தர முடியும் என்று அவள் கேட்டாள். உங்க பிள்ளைங்களுக்கு கண்ணை மூடாதீங்க, லவ் டுடே படத்தை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லாதீங்க. கட்டாயம் அவன் பார்ப்பான், அவன் கட்டாயம் பார்ப்பான். நான் ஜாயிண்ட் ஸ்டடிஸ் போறேன்னு சொல்லிட்டாவது வந்து பார்ப்பான் அதை. அப்ப தீயவை உள்ளே வந்து குவிவதை உங்களால் தடுக்க முடியாது. ஆனால் அதை பார்க்கிற பார்வையை உங்களால் செப்பனிட முடியும். அதற்கு என்ன செய்யணும்னா பிள்ளைகள் நம்மகிட்ட வந்து பேசணும். லக்ஷ்மி அகர்வாலினுடைய பிரச்சனை என்னன்னா, அப்பா அம்மாட்ட பேசவே முடியாது. இவன் லவ் லெட்டர் கொடுக்குறான்னா அப்பா உடனே படிப்பை நிறுத்திடுவார். அப்படி படிப்பை நிறுத்திட போறாருன்னு பயந்துட்டு வாயை மூடி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தான். அவன் இருபது முப்பது லெட்டர் கொடுத்தான், வெறி ஆயிட்டான். ஒரு நாள் ஒரு லிட்டர் ஆசிட் அவன் முகத்துல கொட்டிட்டான். பதினஞ்சு வயசு பச்சை பிள்ளைங்க, ஆசிடை கொட்டிட்டான். முகம் வெந்து போச்சு, மார்பு பகுதி, இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி எல்லாம். நான் சொல்றது ஒரு லக்ஷ்மி அகர்வால், நம்ம காரைக்கால் வினோதினிக்கு நடக்கலையா? எத்தனை பேருக்கு நடந்தது? லக்ஷ்மி அகர்வால் என்ன செஞ்சாங்க என்றால் இருபது சர்ஜரியும் நோ பண்ணாங்க. இருபது சர்ஜரி பண்ண பிறகுதான் அந்த முகத்தை கண்ணு மட்டும் பொழைச்சுது. நல்ல வேலைக்கு முகம் முகமா லேசா வச்சு கொடுத்தாங்க. அவ தெருவில் போனா சின்ன பிள்ளைலாம் கதறி அழுமா இப்படி ஒரு முகத்தை பார்க்க. அவ என்ன பண்ணுவாள், டெல்லியிலலாம் அப்படித்தானே பண்ணுவாங்க, துப்பட்டாவை எடுத்து அப்படியே மூஞ்சியை மூடிக்கிட்டு தான் போவாளாம். ஒரு நாள் எல்லா பிள்ளையும் அழுதுட்டு இருந்து நாயெல்லாம் அவளை பார்த்து குறைச்சிது. நின்னா என்னை பார்த்து அழறாங்க, அந்த நாய் என்னை பார்த்து குறைக்குது, ஏன் இப்படி ஒரு முகத்தை பார்த்ததில்லை, அதனால தானே எடுத்துட்டான் துப்பட்டாவை. நல்லா பாருங்கடா, நான் இதுதான்டா, நான் இதுதான். ரெண்டு மூணு நாள் அழுதுச்சு பிள்ளையெல்லாம், மூணாவது நாள்லேருந்து கையாட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். நம்ம எதை மிகப்பெரிய அவமானம்னு நினைக்கிறோமோ அது எளிதில் கடந்து போகக்கூடியதுதான். அப்புறம் என்ன செஞ்சா லக்ஷ்மி அகர்வால்? நடையா நடஞ்சா பதினஞ்சு வருஷம். எதுக்கு அந்த ஆளுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணுமா? இல்ல. இந்தியாவில் எல்லா இடத்திலும் ஆசிட் வந்து சுண்டல் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆசிட் சேலை ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்காக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு அதுக்காக பதினஞ்சு வருஷம் நடையா நடந்தா.
இப்ப பெருமக்களை, நான் சொல்ல வந்தது இதைத்தான். வாழ்க்கை சில சமயம் கீழே தள்ளும், நினைச்ச பார்க்காத நேரத்துல விழுந்துருவோம். ரொம்ப நண்பன் பக்கத்துல வச்சிருக்கோமே, சரக்குன்னு குத்திருவான். எதிரிகளை நம்புங்கள், சில சமயம் நண்பர்களை நம்பவே முடியாது. உறவுக்கார உறவுக்காரன் அவன் தான் நம்ம பத்தி புரணி பேசிக்கிட்டு இருப்பான். வாழ்க்கை அப்படி உங்களை கீழே தள்ளுகிற போது என்ன செய்ய போகிறீர்கள்? உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், அப்படித்தான் விழ விழ முடியும். வாழ்க்கை சில சமயத்துல கீழே தள்ளும். கீழே விழுந்தது தவறல்ல, விழுந்த பிறகு எழாமல் இருப்பது மாத்திரமே தவறு என்று பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினையின்மை பழி என்று சொல்லுங்கள். திரும்ப திரும்ப இதை சொல்லுகிற போது, இதற்கான கதைகளை அவர்களிடம் நீங்கள் பகிர்கிற போது, பிரச்சனைகள் வந்தால் சந்திக்க வேண்டுமே தவிர ஓடி ஒளியக்கூடாது, தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது, பயப்பட்டு ஓட ஓடி போகக்கூடாது என்ற எண்ணம் பிள்ளைகளுக்கு வருகிற போதுதான் ஊக்கமுடைமை என்பது மலரும். என்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் பிரச்சனைகளை தாண்டியும் வாழ முடியும் என்ற நம்பிக்கைக்கு வந்து விட்டார்களோ அதற்கு பிறகு அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். மிக அற்புதமான முறையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த கண்காட்சி. உங்களில் எல்லாரும் புத்தகங்கள் வாங்கி இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். சில பேர் வாங்கும்போது வீட்டம்மா சொல்லும், போன வருஷம் வாங்கினதுல எவ்வளவு படிச்சேன்னு கேட்கும். பரவாயில்ல, வாங்குங்க. ஏன்னா பிள்ளைகள் புத்தகம் எப்படி படிப்பார்கள்? எப்படி படிப்பார்கள்? அப்பா அம்மா படிப்பதை பார்த்தால் பிள்ளைகள் தானே புத்தகத்தை படிப்பார்கள். அப்பா அம்மா என் நேரம் டிவி சீரியல், அம்மா டிவி சீரியல் பார்க்குது, அப்பா போனை ப படி படி படினா ஒரு நாளும் படிக்க மாட்டேன், ஒரு நாளும் படிக்க மாட்டான். எங்க வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒன்பதிலிருந்து ஒன்பதரை மணி வரை நாங்கள் எல்லாரும் புத்தகம் படிப்போம். இல்லை என்ன டைம் உங்க டைம், நான் சும்மா ஒன்பதுலேருந்து ஒன்பதரைன்னு சொல்றேன். நீங்க சொல்லுங்க ஏழுலேருந்து ஏழரை மட்டும், ஏழரைலேருந்து எட்டு மட்டும். என்ன புத்தகம், என்ன புத்தகமா இருந்தாலும் பரவாயில்ல. கவிதையை படிங்கள், வாழ்க்கையை படிங்கள், சரித்திரத்தை படிங்கள். ஏன் புத்தகங்களை படிக்க வேண்டும் என்றால் நாம் வாழாத வாழ்க்கையை புத்தகங்கள் தான் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றன. பகத்சிங் தூக்கு மேடைக்கு போன போது அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கு பகத்சிங்கை தூக்கில் போ போடுவதாக இருந்தார்கள். புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங், இளைஞன், இருபதுகளிலே இருந்த இளைஞன். திடீரென்று தண்டனையை காலை ஆறு மணியிலிருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மாற்றி விட்டார்கள். பகத்சிங்கு அது தெரியாது. திடீர்னு சொல்றாங்க, இப்பவே த தூக்கில போட சொல்லிட்டாங்க, இப்பவே தூக்கில போட சொல்லிட்டாங்களா, ஐயோ இந்த புத்தகம் பாதியில நிற்கிறதே என்று பகத்சிங் சொன்னான். அப்படி புத்தகத்தை காதலித்தவர்கள் தான் தலைவர்களாக மிளிர முடியும்.
அப்படி புத்தகங்களை காதலித்தவர்கள் தான் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுகின்ற வாழ்க்கையை வாழ முடியும். நாம் வாழுகிற சின்ன சின்ன வாழ்க்கையை விரித்து விசாலமாக்குவது புத்தகங்கள் தான். ஒரு புத்தகம் என்பது ஒரு படிக்கட்டினுடைய முதல் படி. முதல் படியில ஏறுறதுதான் கஷ்டம், அதுல ஏறிட்டா அடுத்ததுல ஏறிடலாம். புத்தக வாசிப்பு என்பது மனதிலே இருக்கிற சலனங்களை குறைக்கும், நம்முடைய ஆன்மாவின் ஆயுளை அதிகப்படுத்தும். அது பாரதியோ, அது பாரதிதாசனோ, அது கண்ணதாசனோ, கவிதை படித்தால் பிடித்தால் அவர்களை படியுங்கள். வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் பிடித்தால் அதை படியுங்கள். படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை முதலில் ஆரம்பியுங்கள். நீங்கள் ஆரம்பித்தால் பிள்ளைகள் தொடர்வார்கள். புத்தகங்கள் வாசிக்கின்ற ஒரு சமூகத்தில் வன்முறை குறையும் என்பது ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றை விட முக்கியமாக நிறைவாக நான் சொல்ல விரும்புவது, இந்த சாதனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வரை நம் மனதுக்கு அமைதி என்பது கிடையவே கிடையாது. ஐயோ இவர் இப்படி சொல்லிட்டாரா, அவர் என்ன பதில் சொன்னாரு, உடனே அது நமக்கு கொடுக்கும். இன்னும் படி படி படி, இன்னும் பாரு பாரு பாரு, அவனுக்கு அதுல தான் காசு. புத்தகங்களை எடுத்து செல்பேசிகளை கைவிட்டால் இந்த சமூகம் இன்னமும் புத்திசாலிகளினுடைய சமூகமாக இருக்கும். நான் இதை சேலம் புத்தக திருவிழாவிலும் சொன்னேன், இருந்தாலும் திரும்ப சொல்லுகின்றேன். நாம தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிற போது என்ன கேட்டுப்போம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வெற்றி செல்வி சாப்பிட்டீங்களா, என்னப்பா சாப்பிட்டீங்களா, நீங்க வீட்டில எல்லாம் நான் இப்படி தானே கேட்போம். இதை கொஞ்சம் மாற்றலாம். நாம் ஒருவரை சந்திக்கிற போது எப்படி இருக்கீங்க, என்ன புஸ்தகம் படிச்சிட்டு இருக்கீங்க, இந்த கேள்வி நம்மள்ட்ட யாராவது கேட்டா பக்குன்றோம், எந்த புத்தகத்தையுமே படிக்கலையேடானா. அடுத்து ரெண்டாவது தடவை அந்த ஆளை பார்க்கும்போது ஏ என்ன புக்கு படிக்கிறேன்னு கேட்டு தொலைப்போம், அதுக்காவது ஏதாவது ஒன்றத்தை படிக்கலாம். இப்படி உருவானால் கூட அது நல்லது. நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள், how are you என்ற கேள்விக்கு அடுத்த கேள்வியாக what are you reading now, இப்போது என்ன படித்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்தால் இந்த தமிழ் சமூகம் இன்னமும் அறிவு சார்ந்த சமூகமாக மிளிரும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.